நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கவுனி அரிசி சர்க்கரை பொங்கலும், அதுக்கப்புறம் கவுனி அரிசியில் எப்படி குரணை செய்கிறதுன்னு பார்க்கலாம். கவுனி அரிசியை முழுசாக வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டு வந்து நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கவுனி அரிசி குருணை எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல காட்டுறேன். இதுக்கு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் ரைஸ்ன்னு சொல்லுவோம். இதில் விட்டமின் இ, ஃபைபர் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் அப்படிங்கிறது இரநூத்தம்பது கிராம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கணும். இது வந்து ஏன்ஷியன்ட் தமிழ்நாடு ரைஸ்ன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு யூனிக்கானது. ஸோ மாப்பிள்ளை சம்பாவும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஸோ கவுனி அரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே யாரும் சாப்பிட்றதில்ல. பட் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது ஒன் மந்த்து ரெண்டு ம ரெண்டு மாதம் வரைக்குமே இந்த கவுனி குருணையை நம்ம வச்சுட்டு அப்பப்போ கஞ்சியோ பொங்கலோ ஏதாவது செய்யலாம். இப்போது நம்ம நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு முப்பது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபேன் காற்றுக்கு கீழே விட்டுறலாம், இல்லை வெயிலில் கூட நீங்கள் உலர்த்தலாம். ஸோ இப்போது இப்படி ஒட்டி வரும்போது நம்ம கதிரசமெல்லாம் செய்கிறதுக்கு அந்த டைமில் நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இல்லை லார்ஜ் லெவலில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மில்லில் குடிச்சு கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். ஒரு மூணு கிலோ அப்படியெல்லாம் பண்ணும்போது, அதிகமாக பண்ணும்போது அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நான் மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக அரைக்கணும். கரகரப்பானா குருணை மாதிரி அரைக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான இந்த குருணை ரெடி ஆயிடுச்சு. நான் ஏன் ரோஸ்ட் பண்ணுறேன்னா அந்த குருணையில் ஈரப்பதம் இருக்கும். நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னா பூஞ்சை வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம அதை ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எப்போ உங்களுக்கு கஞ்சி வேணுமோ வெஜிடபிள் எல்லாம் போட்டு நம்ம குக்கரில் கஞ்சி வச்சு கூட நம்ம குடிக்கலாம். ஒரு நல்ல வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு நார்மல் ரைஸை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனர்ஜியும் கொடுக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குருணை பாயசம் கூட பாயசம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பாசிப்பருப்பு போட்டுட்டு ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸில் தான் நான் செய்ய போகிறேன். அதாவது ஒரு கிளாஸுக்கு கால் கிளாஸ் மூங் தால், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதில் நெய் போட போகிறோம். கொஞ்சம் உப்பு கூட நீங்கள் லைட்டாக பிஞ்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை மூடி ஒரு நாலு விசில் விடலாம். நாலு நாலு விசில் விடும்போது அது நல்லா வெந்துடும். ஸோ நம்ம எல்லாமே ஊற வச்சு வறுத்ததுனால ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒன்றரை கப் வெல்லம், அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸில் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லம். அப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெல்லத்தோடு சேரும் அந்த அரிசி. இப்போது இதுக்கு மேலே இந்த குக்கான அரிசியை, கவுனி அரிசியை கொஞ்சம் ஜென்டிலாக மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ பொங்கல் கன்சிஸ்டன்சினாவே நல்லா வந்து குழைய இருக்கணும், வித விதையாக இருக்கக்கூடாது. இப்போது அந்த வெல்லம் சிரப்பை நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு இன்னும் ரன்னிங்காக வேணும் அப்படின்னா, ரன்னிங்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம், கொதிக்கிற தண்ணி ஊற்றலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா திக்காகி வந்துடும். அவ்வளோதான். நெய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா. வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா நான் சர்க்கரை பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை கற்பூரம் போடுறேன். ஒரு அரை மஸ்டர்ட் சைஸ், அதாவது அரை கடுகு சைஸ் போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. எடிபிள் பச்சை கற்பூரம். இதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அந்த வறுத்த முந்திரி திராட்சை. ஸோ அவ்வளோதான், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் இதில் நீங்கள் ஒரு கால் கப் நெய் கூட விட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை பிடிச்சிருந்ததுன்னா. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். Full full and full vegetarian recipes. அது மட்டும் இல்லாமல் south indian foods dot இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் கமெண்ட் பண்ண முடியலன்னா ரேட்டிங் கூட நீங்கள் கொடுக்கலாம்.